ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. இரவு எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு துவிதியை. நட்சத்திரம் பூரம். இன்றைய நாள் முழுவதுமே நட்சத்திரம் பூரம்தான். நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஏழு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளால் ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது எதிர்ப்பு அப்படிங்கிறது ஆகாது அப்படிங்கிற யதார்த்தம் இருந்தால் கூட அந்த எதிர்ப்புகள் மூலமாகவே உங்களுக்கான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. உங்களுடைய சீரான செயல்பாடுகள் மூலமாக சிறப்புகள் மிகுதியாகக்கூடிய பாக்கியங்களும் இன்றைய நாளில் அரங்கேறும். சகோதரி வகையில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நகம் வெட்டுவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனை நிகழ்த்தக்கூடிய நல்ல நாள். அதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்கனவே விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய விளைச்சல் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். விவசாய ஆராய்ச்சி கல்வியில் உள்ள மாணவர்கள் புதிய புதிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிவலிங்க அபிஷேகத்திற்கு சந்தனம் அல்லது பால் அல்லது தேன் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க மோதக பிரியன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மகத்துவம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மாற்று சிந்தனை உருவாகக்கூடிய, அந்த மாற்று சிந்தனைகளை வந்து மகத்துவமாக பயன்படுத்தக்கூடிய, அதன் காரணமாக உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் அல்லது செல்வம் கிடைக்கக்கூடிய, புதிய புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சூழல் நன்மையாகவே அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவு என்ற விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க காரிய சித்தி அனுமந்த சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வறுமைகள் விலகக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு வறுமை விலகுது அப்படி மட்டும் இல்லை, பெருமைகள் வந்து அதிகமாகக்கூடிய அருமையான சூழலும் இன்றைய நாளில் அரங்கேறும். கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெறுப்பு என்ற விஷயத்தை ஒதுக்கி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க முத்து மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு புதுமைகள் நிகழ்த்தக்கூடிய நல்ல நாள். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும், எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அதில் புதிய புதிய சிந்தனைகளை, புதிய புதிய சூட்சுமங்களை, புதிய புதிய தந்திரங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சினம் என்ற கோபத்தை தவிர்த்து பணம் என்ற லாபத்தை ஈர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஆண்டாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பண வரவு அதிகமாகும், மன மகிழ்ச்சி மிகுதியாகும், உறவு வகையில் வந்து ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாகும். பொதுவாகவே புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பவள மல்லியை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க திருத்தணி முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப விரயம் ஏற்படக்கூடிய நாள். அதாவது விரயம் அப்படிங்கிறது நிர்பந்தமான செலவு, நிர்பந்தமான விரயம் ஏற்படும், அல்லது மருத்துவ செலவு ஏற்படும். அந்த மாதிரி இல்லாமல் சுப விரயம், அதாவது சுப விரயம் அப்படின்னா ஒரு புதிய சொத்து வாங்குறது, புதிய வாகனம் வாங்குறது அப்படிங்கிற வகையில் சுப விரயம் அப்படிங்கிறதுக்கு மேலே சுப கிரயம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமவோம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க நர்த்தன கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டிகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது கல்வியாக இருந்தாலும், விளையாட்டாக இருந்தாலும், சமூகமாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், சொத்து சேர்ப்பதாக இருந்தாலும், எந்த வகையில் பார்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில் போட்டி இருக்கும் இல்லையா? அந்த போட்டிகள் அதிகமாகாம ஓரளவு ஆரோக்கியமாக விலகக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறைவன் சன்னதிக்கு இளநீர் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அலங்கார பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் மறுக்க முடியாத மறக்க முடியாத மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் உங்களுடைய சீரான செயல்பாடுகளுக்கு தகுந்த சிறப்பான முன்னேற்றம் அரங்கேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செல்ல பிராணிகளிடம் அன்பு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய, உண்மையான நட்புகளை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய, உறவு வகையில் வந்து உண்மையான உறவுகளை வந்து அடையாளம் காக்க காணக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நேரம் கிடைக்கும் பொழுது தியானத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது சப்தம ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் மொத்தமான பலன்களை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நேர்மையான வகையில் செல்வம் சேரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிள்ளைகள் வழியில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அக்னீஸ்வர பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய நல்ல நாள். பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால முத்துக்கு முத்தான பிள்ளைகள் மூலமாகவே சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரு சில பெண் பிள்ளைகள் மூலமாக பெற்றவங்க கடல் கடந்த பயணத்திற்கு செல்லக்கூடிய கௌரவமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலைபேசியில் கவனமாக பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க யானை பாத விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.